உன்னை நம்பி நெத்தியிலே பொட்டு வச்ச, மத்தியில ரச பொட்டு வச்ச, நெத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராஜா. விட்டு போனா உழுந்து போகும் வாசன ரோஜா. உன்னை நம்பி நெத்தியிலே பொட்டு வச்ச, மத்தியில ரச பொட்டு வச்ச, நெத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சிக்க ராஜா. விட்டு போனா உழுந்து போகும் வாசன ரோஜா.
ஏ தந்தானே தாமரப்பூ மாமா தள்ளாடும் தண்ணியிலே. ஏ தாமர பூத்துடுச்சு மாமா தாவணி வாங்கி வர. ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு மேளங்கொட்டி வந்திடுங்க. ஏ தந்தானே தாமரப்பூ புள்ள தள்ளாடும் தண்ணியிலே. ஏ தாமர பூத்துடுச்சு புள்ள தாவணி வாங்கி வரேன். ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு நான் மேளங்கொட்ட வந்திடுறேன்.